அரக்கோணம் அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி மாணவர்களுக்கு மின் விபத்து தடுப்பது குறித்து விழிப்புணர்வு ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் ஜோதிநகர் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மின் விபத்து தடுப்பது குறித்து மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு மின்வாரிய உதவி செயற்பொறியாளர் புனிதா தலைமை தாங்கி சிறப்புரை ஆற்றினார். மேலும் மாணவர்களுக்கு மின் விபத்து தடுப்பது குறித்து பல்வேறு ஆலோசனை மற்றும் அறிவுரைகளை வழங்கினார். அதில் மின் கம்பத்திற்கு போடப்பட்டுள்ள ஸ்டே வயர்களில் ஆடு மாடு உள்ளிட்ட கால்நடைகளை கட்டக்கூடாது என்றும், மேலும் மின் கம்பங்களை பந்தல்களாக பயன்படுத்தக்கூடாது என்றும், மின் கம்பங்கள் சர்வீஸ் பைப்புகளில் கொடிகளை கட்டி துணிகளை காய போடக்கூடாது என்றும், மின் நுகர்வோர் இருப்பிடத்தில் ஏற்படும் மின் விபத்துக்களை தவிர்க்க அனைத்து கட்டிடங்களிலும் மின் கசிவு தடுப்பான் கருவியை மின் இணைப்பிற்கான சர்வீஸ் மெயின் அருகில் பொருத்த வேண்டும் என்றும், மேலும் மின் கம்பிகள் அறுந்து விழுந்தால் அதன் அருகில் செல்வதோ அதனை தொட முயற்சிப்பது கூடாது என்றும், அது குறித்து உடனடியாக அருகில் உள்ள மின்வாரிய அலுவலகத்திற்கு தகவல் தெரிவிப்பதோடு மின்வாரிய அலுவலர்கள் வரும் வரை யாரேனும் அந்த மின் கம்பிகளை தொடாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும் என்றார். மேலும் மாணவர்கள் மின் விபத்து தடுப்பது குறித்து பெற்றோர்கள், நண்பர்கள், பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் எடுத்துரைக்க வேண்டும் என மாணவர்களிடம் கேட்டுக்கொண்டார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசுகையில், மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் இது போன்ற விழிப்புணர்வு கூட்டம் அரக்கோணத்தில் உள்ள அனைத்து அரசு பள்ளிகளிலும் நடத்தப்படும் என மின்வாரிய உதவி செயற்பொறியாளர் புனிதா தெரிவித்தார். நிகழ்ச்சியில் இளநிலை பொறியாளர்கள் கீதா, வெங்கடேசன், நகர பொறியாளர் ஜெய்சங்கர், போர்மேன் முருகன், வணிக ஆய்வாளர்கள் உமாபதி, மோனிகா, மின்வாரிய ஊழியர்கள், மாணவர்கள், ஆசிரியர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
வந்து ஒரு கம்பி அறுந்து விழுந்தா அந்த கம்பி உடனே நம்ம என்ன பண்ணக்கூடாது, கையில் எடுத்து தூரம் எடுத்து போடலாம் சொல்லிட்டு நம்ம நினைக்கக்கூடாது, இல்லை மிதிச்சிட்டும் போகக்கூடாது. அது நமக்கு தெரிஞ்சால் ஈபியில் யாருக்குன்னா சொல்லலாம், அப்படி இல்லைன்னா நம்ம டீச்சர் இருந்து சொல்லலாம், இல்லை பெரியவங்க ரோட் சைடில் போகிற சமயத்தில் அண்ணா அங்கே பாருங்கள் கம்பி அறுந்து விழுந்துருக்குது அப்படின்னு தகவல் கொடுக்கலாம். நம்ம பார்த்துட்டு கம்முன்னு வரக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு வந்து நமக்கு இந்த அவேர்னஸ் இருக்குது. பாடி ஸ்டாண்ட் பண்ணணும், தாக்கு பிடிக்கும்னு சொன்னால் நமக்கு விபத்து ஏற்படாது. நம்மளால் தாக்கு பிடிக்கல சொன்னால் மின் விபத்து ஏற்படும். சரிங்களா? அது மாதிரி தான் ஃபேன் சுவிட்சு, grinder, mixie, iron box, even charger charge.